ஆத்விக்கிற்கு இதையெல்லாம் கேட்கும் போதே தலை சுற்றுவதாக இருந்தது. தனக்கு ஏதோ கடந்த காலம் இருப்பதாக சொன்னாரே, அது என்ன? அதெல்லாம் உண்மையா? இவர் ஏன் என்னை கண்காணிக்க வேண்டும்? இதற்கு முன்பு நான் இவரை பார்த்தது கூட கிடையாது. அப்படி இருக்கையில் இவருக்கும் எனக்கும் ஏதோ நெருக்கம் இருக்கிறது என்று சொன்னாரே. யோசிக்க யோசிக்க தலையை பிய்த்து கொள்ளலாம் போல இருந்தது. எதையும் சரிவர யோசிக்க தோன்றவில்லை. அப்படியே படுக்கையில் சரிந்தான் ஆத்விக். இரண்டு நாட்கள் எப்பொழுது நகரும் என காத்து கொண்டிருந்தான் ஆத்விக். மூன்றாம் நாள் விடிந்தது. ஒரு புதுவித உத்வேகத்தோடும் எதையாவது தெரிந்து கொள்ளும் ஆவலிலும் அதை வரவேற்றான். முதல் வேலையாக அவன் தேடி போனது ரகுவைத்தான். இரண்டு நாட்களாக அவனுக்கு அழைப்பு விடுத்தே சலித்து போயிருந்தான் ஆத்விக். அவனுடைய செல்போன் சுவிட்ச் ஆஃபில் இருந்தது. அவன் வேலைக்காக கொடுத்த ரெஸ்யூமில் அவன் வீட்டு முகவரியை தேடி எடுத்து அடைந்த போது வீடே பேரமைதி கண்டிருந்தது. தயக்கத்துடன் உள்ளே செல்ல அங்கே ஹாலிலே பெரிய போட்டோவில் பெரிய மாலை அணிவிக்கப்பட்டு அங்கு வருவோர் போவரை பார்த்து சிரித்து கொண்டிருந்தார் சிவராமன். ஒரு துக்க வீட்டிற்கான அத்தனை சாயலும் அங்கு நிரம்பி இருக்க ஆத்விக் தயக்கத்தோடே அங்கு இருந்த முதியவர் ஒருவரிடம் ரகு எங்கே என கேட்டான். அங்கு ஓர் அறையை நோக்கி கை காட்டினார். அவர் கை காட்டிய அறைக்குள் அவன் நுழைய அங்கு ஒரு மூலையில் கால்களை மடக்கி முகத்தை முட்டிங்காலில் வைத்து தலை கவிழ்ந்து விம்மிக் கொண்டிருந்தான் ரகு. ஆத்விக்கிற்கு அதுவரை அவன் மேல் இருந்த கோபம் அவனின் இந்த நிலையை கண்டதும் கொஞ்சமாய் தணிந்தது. அவனை மேலும் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் விதமாக கிட்டத்தட்ட அவன் சாயலில் அவனைப் போன்றே முகத்தோற்றம் கொண்ட ஒருவன் போலீஸ் உடையில் இருப்பது போன்ற நியூஸ் பேப்பர்ஸ் கட்டிங்ஸ் எல்லாம் சுவர் மீது ஒட்டப்பட்டு அதற்கு மேலே my inspiration என்று எழுதப்பட்டிருந்தது. ஆத்விக் மேலும் குழப்பமாக, சரி முதலில் இருந்து ஆரம்பிக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தான். சிவராமனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் ரகு? ஆத்விக் கேள்வி எழுப்ப ஏற்கனவே சோகத்தில் இருந்தவன் அந்த நேரத்தில் ஆத்விக்கை தன் வீட்டிலே எதிர்பார்க்காதவன் கொஞ்சம் அதிர்ச்சியில் திக்குமுக்காடி போனான். இதற்கு மேல் தான் எதையும் மறைத்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது அவனுக்கு புரிந்தது. ஆத்விக்கை தைரியத்தோடு எதிர்கொண்டான் ரகு. அவரோட அண்ணன் பையன் சார் என்று ரகு தைரியமாக சொன்னான். அப்போ அவர் சொல்லித்தான் என்ன கண்காணிக்க நீ என்கிட்ட வேலைக்கு சேர்ந்த, அப்படித்தானே? ஆத்விக் அவனை அழுத்தமாக பார்த்தான். ஐயோ சார், அப்படியெல்லாம் இல்ல. சின்ன வயசுல இருந்தே நீங்க தான் என்னோட இன்ஸ்பிரேஷன். உங்க அப்பா கிட்ட பேசி என்னை உங்ககிட்ட வேலைக்கு சேர்த்து விட்டதே அவர்தான். என்னோட வீட்டுல மூணு பசங்க. எங்க அப்பா ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனப்ப அங்க ஏற்பட்ட ஏதோ விபத்தால நாலு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. குடும்பத்துல வறுமை. அதான் நாங்க எங்க சித்தப்பா வீட்டுக்கு வந்துட்டோம். அதை மட்டும்தான் சார் எனக்கு தெரியும். ரகு அவசரமா பதில் சொன்னான்.
அப்போ இந்த வாட்ச்? ஆத்விக் வாட்சை எடுத்து அவன் முன் நீட்ட ரகு அதை புரியாமல் பார்த்தான். போது ரகு, என்கிட்ட இருந்து எதையும் மறைக்க நினைக்காத, எனக்கெல்லாம் தெரியும். ஆத்விக் அவனை எச்சரிப்பதைப் போல பேசினான். உண்மையிலேயே இதை பத்தி எதுவும் எனக்கு தெரியாது சார். ஆனா என்னோட சித்தப்பா என்கிட்ட ஒரு ப்ராமிஸ் வாங்கினாரு. அதாவது அந்த வேலையில நான் சேர்ந்ததும் இந்த வாட்சை உங்களுக்கு கிஃப்டா கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாரு. நானும் வாட்சு தானே சரின்னு தலையாட்டினேன் சார். அதுதான் உண்மை. என்னை நம்புங்க சார். ரகு கெஞ்சலான பார்வையில் சொல்ல ஆத்விக் அவன் பார்வையை தீர்க்கமாக ஊடுருவி பார்த்தான். அதில் பொய் இருப்பதாக அவனுக்கு தோன்றவில்லை. சரி ரகு, நான் உன்னை நம்புறேன். ஆனா ரெண்டு நாள் உன்னோட போன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்ததே ஏன்? ஆத்விக் மீண்டும் கேள்வி எழுப்பினான். சார், அன்னைக்கு நல்ல மழை. நீங்க என்ன அங்கிருந்து கிளம்ப சொன்னதும் நான் மழையில அவசர அவசரமா வீட்டுக்கு வரும்போது போனை மிஸ் பண்ணிட்டேன் சார். அதுக்குள்ளதான் வீட்டுல இப்படி ஆகி போச்சு. ரகு வருத்தத்தோடு சொன்னான். எப்படின்னு தெரியுமா ரகு? ஆத்விக் அவனை பார்க்க, அன்னைக்கு நடிகை பிரீத்தி சுனிலோட வீட்டுல இருந்து கிளம்பி வரும்போதுதான் இந்த மாதிரி. ரகு வார்த்தை முடிக்காமல் மௌனம் காத்தான். ரகு, சிவராமன் அங்க போனதை நீங்களா சொன்னீங்களா இல்ல அவர் சொல்ல சொன்னாரா? ஆத்விக் அவனையே பார்த்து கொண்டிருந்தான். அந்த கேள்வியில் கொஞ்சமாய் திடுக்கிட்ட ரகு, நானேதான் சார் சொன்னேன் என்று பதில் சொன்னான். இல்ல, நீங்க சொல்றது பொய் ரகு. ஆத்விக் உறுதியாய் அடித்து பேச, இல்ல சார், நான் உண்மையத்தான் சொல்றேன். என்னைக்கு என்னோட சித்தப்பா மாறினாரோ, நேர்மையில இருந்து இறங்கினாரோ, அன்னையில இருந்தே நான் அவர் கூட பேசுறது இல்ல சார். திடீர்னு ஒரு நாள் நீங்க டிடெக்டிவ் ஏஜென்சிஸ் ஓபன் பண்ண போறதாகவும் அதுக்கு அசிஸ்டன்ட் தேவைன்னு விளம்பரம் பார்த்தேன் சார். அப்பதான் நான் அவர்கிட்ட பேசுனது. அதுதான் நான் கடைசியாவும் பேசுனது. குரல் உடைந்து பேசிய ரகுவின் இந்த பதிலால் ஆத்விக் மேலும் மேலும் குழப்பமடைந்தானே தவிர தெளியவில்லை. ரகுவின் பதிலோ கலங்கிய குளத்தில் மேலும் கல்லெறிவதை போன்றே இருந்தது. சிவராமன் நல்லவரா கெட்டவரா? எனக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? என்னுடைய கடந்த காலம்தான் என்ன? நான் முடிக்க வேண்டிய கேஸ் என்ன? இவ்வாறாய் கேள்விகள் மனதில் எழ, உண்மையில் நான் யார் என்று ஆத்விக் தன் மனதிற்குள்ளே கேள்வி கேட்கும் போது துக்கம் தொண்டை வரை வந்தது. உலகத்திலே தான் யார் என்பதை அடுத்தவர் சொல்லி தெரிய வரும்போது அதன் வலி இன்னும் கொடியதாய் இருக்கும். தன்னுடைய இந்த நிலைக்கு யார்தான் காரணம்? மனதில் மலை போல கேள்விகள் எழுந்து நின்றது. நான் முடிக்க வேண்டிய வழக்கை அப்புறம் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது நான் என்னை பற்றியும் சிவராமனை பற்றியும் தெரிந்து கொள்வதே பிரதானம் என்று நினைத்தான். இதற்கு விடை கண்டுபிடித்தாலே தன்னுடைய பாதி குழப்பங்கள் தீர்ந்துவிடும் என்று நினைத்தான். அதற்கு அவன் மனதில் சிலர் வந்து போயினர். அதற்கு முன் இந்த சுவரில் இருப்பவனை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என அவன் மூளை உந்தி தள்ள, ரகு, உன்னால எனக்கு சில காரியங்கள் ஆக வேண்டியிருக்கு. அதுக்கு நீ தான் உதவணும். உன்னால செய்ய முடியுமா? ஆத்விக் கேள்வியோடு ரகுவை எதிர்நோக்கினான். கண்டிப்பா செய்வேன் சார். என்ன வேலைன்னு மட்டும் சொல்லுங்க. ரகு முழு மனதாய் வாக்குறுதி கொடுத்தான். நான் சிவராவனை பற்றி தெரிஞ்சுக்கணும். ரகு, நீ பார்த்த வரைக்கும் அவர் எப்படின்னு சொல்லு, அது போதும். அதுக்கு முன்னாடி இந்த சுவர் முழுக்க கிட்டத்தட்ட என்ன மாதிரியே ஒருத்தனை ஒட்டி இருக்கியே, அவனை பத்தி சொல்லு. ஆத்விக் தன் சந்தேகத்தின் முதல் படியை வைத்தான். சார், அது வந்து. ரகு தயங்கினான். என்னாச்சு ரகு, தைரியமா சொல்லு. ஆத்விக் அவனை என்கரேஜ் செய்ய, சார் உங்களை மாதிரி இல்லை சார், அது நீங்க தான். நான் அப்படித்தான் இது நாள் வரை நம்புறேன். ரகு திடமாய் பேசினான். நானா? இம்மி அளவு அதிர்ச்சி விலகாமல் அவன் வார்த்தைகளில் திகைத்து நின்றான் ஆத்விக். ஆமா, நீங்க தான் அது. என்ன பேரு மட்டும் இப்ப ஆத்விக்னு வச்சிருக்கீங்க. அந்த ஒரு வித்தியாசம்தான் எனக்கு தெரியுது. வேற எந்த பெரிய வித்தியாசமும் இல்லை சார். புதிர் போலவே ரகு பேசினான். அப்போ இவர் பேரு? அதிர்ச்சியோட ஆத்விக் கேட்க, Rithvik. Rithvik, assistant commissioner of police. Raghu கம்பீரத்தோடு அந்த பெயரை சொல்வதாக ஆத்விக்கிற்கு தோன்றியது.